Ullatthil Ullapadi நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். உருவாகுது பிரம்மாண்டமான கூட்டணி. விஜய் அவர்களை உள்ளடக்கிய அதிமுக பாஜக வந்து ஒரு பிரம்மாண்டமான கூட்டணியை உருவாக்க போகுது. பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் ஒரு கலக்கு கலக்க போறோம்னு சொல்லி சமீபத்தில் இபிஎஸ் அவர்கள் வந்து மனம் திறந்து பேசியிருக்கிறாரு. அவர் சொல்றதுல முக்கியமாக என்னன்னா, இவ்வளோ நாளும் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று ஆனாலும் நாங்கள் கூட்டணியில் சேர மாட்டோம்னு சொல்லிட்டு வந்தவர் பாஜகவில் சேர்ந்துட்டாரு, பாஜக கூட்டணி உறுதியாயிருச்சு. இப்போ அடுத்த கட்டமாக இன்னும் நிறைய கட்சி வரப்போது பாருங்க எங்கள் கூட்டணிக்குள்ள அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாரு. இதெல்லாம் நீங்கள் இப்போ தானங்க சொல்கிறீங்க, எங்களுக்கு தான் எப்போவே தெரியுமேன்னு சொல்லி ஆரம்பத்துலேருந்து திமுகவுடைய தலைவர் மு க ஸ்டாலின் என்ன சொல்கிறாரு, ஏங்க இந்த பாஜக அதிமுக சண்டைங்கிறதெல்லாம் சும்மாங்க, அது வந்துலாம் வந்து ஒரு கள்ள கூட்டணிங்க, இது கபட நாடகம் போடுறாங்க, இவங்க கூட்டணியில் தான் இருக்கிறாங்க, பாருங்க கூடிய சீக்கிரம் ரெண்டு பேரும் சேர்ந்துருவாங்க, ஒன்று சேர்ந்துருவாங்க, ஒன்று சேர்ந்துருவாங்க தொடர்ந்து சொல்லிட்டு வந்தார்ல. அப்போல்லாம் மறுத்த எடப்பாடி பழனிசாமி இப்போ என்ன சொல்லிட்டாரு, நாங்கள் சேர்ந்தா உங்களுக்கு என்னங்க ஸ்டாலினை பார்த்து கேட்குறாரு, நாங்கள் இது அண்ணா திமுகங்க, எப்படி வேணாலும் செய்வோங்க, நாங்கள் கூட்டணி இல்லாமல் சேர்ந்துருவோம், சேர மாட்டோமோ சேர்ந்துருவோம், நாங்கள் என்ன வேணாலும் செய்வோம் அப்படின்ட்டு அவர் வாயினாலே இப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. அதை ஒரு ஒரு நிமிஷம் கேட்டுட்டு அப்புறம் நம்ம வீடியோக்குள்ளே போவோம்.
இன்னொன்றையும் சொல்லுகிறார், இன்றைக்கு அண்ணா திமுக எப்படி பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வைக்க வேணும்னு அது சட்டமன்றத்தில் நேருக்கு நேர் பேசுறார். என்னிடத்தில் கேட்கின்றார் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், நீங்க பாரதிய ஜனதாவோட கூட்டணி வைக்கலன்னு சொன்னீங்களே, எப்படி நீங்க வச்சீங்க? ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னு வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி இல்லை என்று தெரிவித்து விட்டு இப்பொழுது ஏன் கூட்டணி வைத்தீர்கள் என்று என்னை நோக்கி கேட்கிறார். திரு ஸ்டாலின் அவர்களே, இது எங்களுடைய கட்சி, அண்ணா திமுக கட்சி. எங்களுடைய ஒத்து கருத்துடைய கட்சிகள் எல்லாம் ஒன்றாக இணைத்து வாக்குகள் சிதறாமல் வெற்றி பெறுவதற்காக அமைக்கப்பட்ட கூட்டணி எங்க கூட்டணி. எங்க கூட்டணியில இன்னும் பல கட்சிகள் வந்து சேர இருக்கிறது ஸ்டாலின் அவர்களே. அது எங்க கூட்டணியில பல கட்சிகள் சேர்கின்ற பொழுது திரு ஸ்டாலின் அப்பொழுது அண்ணா திமுக எவ்வளவு பலம் பொருந்திய கூட்டணி அமைக்கப்பட்டு என்று நீங்கள் உணர வேண்டும்.
இதுதான் எங்களுக்கு தெரியுமேங்க அப்படின்ட்டு ஸ்டாலின் வந்து அலட்சியமாக போப்பா அங்கிட்டு போய் விளையாடுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாரு. அவர் ஆரம்பத்துலேருந்து அதானுங்க சொல்கிறாரு, உங்களை எப்படியுமே வந்து பாஜக விடாதுங்க, மிரட்டி உருட்டி உள்ளே சேர்த்துறோம், உங்களை எப்படி மிரட்டிச்சுங்கிறது எங்களுக்கு தெரியும்னு சொல்லி எல்லாரும் பல மாதிரி பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மகனுடைய மிதுன் வழக்கிலையும் அவருடைய சம்மந்தி வழக்கையும் வச்சு நீங்கள் கூட்டணிக்கு வர்றீங்களா இல்லை ஃபைல் எடுக்கட்டுமா அப்படின்ட்டு பாஜக மிரட்டி தான் இப்போ சேர்த்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி பரவலாக பேசப்படுது.
ஆரம்பத்திலிருந்தே விஜய் அவர்களையும் பாஜகவுடைய பி டீம்னு சொல்லி பல அரசியல் நோக்கர்களும் சொன்னாங்க. அதெல்லாம் இல்லை, நாங்கள் தனித்துவமானவங்க, எங்களுக்கு பாசிசம் பாயாசம் பாசிசமும் அதாவது ஊழலும் ஊழலும் அதாவது பாசிசமும் பாயாசம்னு பேசினார். பாசிசம் எதை சொன்னார்? பாஜகவை சொன்னாருன்னு நம்ம நினச்சிக்கிட்டோம். ஆனால் ஒரு இடத்துல கூட அவர் வாயை திறந்து பாஜகவை எந்த குற்றமும் இது வரைக்கும் விஜய் சொன்னதில்லை. அதுக்கு பல அரசியல் நோக்கில் சொன்ன கருத்து என்னன்னா, இவர் வந்து அடிக்கடி இந்த பேச்சுல பேசுவார். யார்? விஜய் அவர்கள். கெரியரில் உச்சத்திலேருந்து நான் அரசியலுக்கு வந்திருக்கேன், எதுக்கு வந்திருக்கிறீங்க? அப்போ இவருக்கு அடுத்த கட்டமாக இருக்கிறவங்களாம் என்ன சொன்னாங்க, ஒரு படத்துக்கு இரநூறு கோடி வாங்கின எங்கள் தலைவர் அந்த கெரியர் உச்சத்திலேருந்து வந்திருக்காரு மக்களுக்கு நன்மை செய்கிறதுக்குன்னு பேசுனாங்கல்ல. இதை பிடிச்சிக்கிட்டாங்க மத்தியில். எப்பா ஒரு படத்துக்கு இரநூறு கோடின்னு உங்கள் ஆளுகள்லாம் சொல்கிறாங்க, ஆனால் நீங்கள் முப்பது கோடிக்கு மேலே கணக்கு காட்டின மாதிரியே தெரியல, மிச்சம் நூற்றி எழுபது கோடியெல்லாம் எங்கிட்ட தள்ளுங்க, அப்படி இல்லாட்டி அதுக்கு வரி கட்டுறீங்களா இல்லை ஃபைலை தூசி தட்டட்டுமாங்கிற மாதிரி மிரட்டித்தான் அந்த நெய்வேலியில் படப்பிடிப்பு நடந்துக்கிட்டு இருக்கிற போய் அவரை போயிட்டு அப்படியே கைது பண்ண மாதிரி கூட்டிகிட்டு போயிட்டு ஐடி ரைடு பண்ணாங்க. அது என்னங்க ஆச்சு அந்த கேஸு, அதில் என்ன ரிசல்ட்டு, என்ன ஒன்றுமே வெளியே தெரியலையேன்னு சொல்லி அரசியல் நோக்கர்கள் கேட்குறப்ப ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க, அதை பேசிக்காக வச்சு தாங்க விஜயை மடக்கியிருக்காங்க. இங்கே வா தம்பி, நீங்கள் ஒரு கட்சியை துவங்கணும், கட்சியை துவங்கி நீங்கள் சிறுபான்மைங்கிற ஒரு அந்தஸ்தில் உங்கள் அந்த கிறிஸ்தவ ஓட்டுகள்லாம் அப்படி பிரிச்சிடணும், அது பிரிச்சுட்டாலே போதும் திமுக வந்து டவுன் ஆகிடும், அந்த வேலையை மட்டும் நீங்கள் செய்யுங்கிற ஒரு அசைன்மெண்ட்டை கொடுத்து தான் இவரை கட்சியை திறக்க வச்சாங்க. ஆனால் இவர் கட்சி திறந்த பிறகு இவர் பேச்செலாம் ஒரு வித்தியாசமாக போனவுடனே அந்த சிறுபான்மை மக்கள் என்ன பண்ணிட்டாங்க, ஆகா இவர் பேச்சை நம்பிலாம் இவருக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு அவங்களும் கைவிட்டுட்டதுனால ஆகா நம்ம வேஷம் வெளியே வந்துருச்சு, இப்போ என்னடா பண்ணுறதுன்னு சொல்லி அவர் நேரடியாக பாஜகவுக்கு தான் போக போகிறாரு. இப்போ எப்படி முத முடியாது முடியாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் கூட்டணியில் வந்துட்டோம், அது ஒத்த கொள்கைக்காக வந்துட்டோம். அது ஒத்த கொள்கை என்ன கொள்கையா, திமுகவை வீழ்த்துறதுங்கிற ஒத்த கொள்கைக்கு வந்துட்டோம் எப்படி இபிஎஸ் சொல்கிறாரோ அதே பாணியில் சமீபத்தில் கோயம்புத்தூரில் வந்து விஜய் பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காரு? ஊழல் முழிஞ்ச திமுகவை வீழ்த்துறதுக்கு எந்த ஒரு உச்ச நடவடிக்கைக்கும் நான் எடுத்துருவோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? நாங்கள் போயிடுவோம் பாஜகவுக்குன்னு அர்த்தம். சரி, ஊழல் ஊழல்னு ஒரு திமுக மட்டும் திமுகவில் ஊழல் இருக்கா இல்லைங்கிறத அப்புறம் வச்சுக்குவோம், ஒருவேளை இருக்குன்னே வச்சுக்குவோம். உங்கள் வாசப்படி திமுகவில் ஊழல் இருக்குன்னா அண்ணா திமுகவில் ஊழல் கிடையாதா? நீங்கள் ஏன் ஒரு இடத்துல கூட அண்ணா திமுக பற்றி விமர்சனம் பண்ண மாட்டேங்கிறீங்க? நடுநிலையாளர்கள் கேள்வி. அண்ணா திமுகவோட தலைவராக இருந்த மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் வந்து குற்றவாளி என்று நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்பட்ட குற்றவாளி இல்லை ஊழலுக்காக. அப்போ எப்படி அந்த கட்சிகிட்ட நீங்கள் போய் சேர்றீங்க? அதை பற்றி ஒரு வார்த்தை கூட நீங்கள் பேச மாட்டேங்கிறீங்களே.
ஆக இவங்க நீங்கள் மிரட்டப்பட்டிருக்காங்க. எப்படி பிஜேபி வந்து எடப்பாடி அவர்களுடைய மகனையும் சம்பந்தியும் வச்சு எடப்பாடியை சரி கட்டியிருக்காரோ அதே மாதிரி உங்களுடைய அந்த கரியர் உச்சத்தை வச்சு உங்களை மாட்டிட்டாங்களோ அப்படிங்கிற சந்தேகம் பலருக்கும் வந்துருச்சுன்னு சொல்கிறாங்க. அதை வெளிப்படுத்துகிற மாதிரி பல அரசியல் நோக்கர்களும் பேசுகிறாங்க. நமக்கு தெரிஞ்ச ஒரு பிரபல பத்திரிகையாளர் பேசின அந்த ஒரு நிமிஷம் பேச்சை கேட்டுட்டு இன்னும் கொஞ்சம் உள்ளே போவோம்.
இந்த விஷயங்கள் தான். விஜய் வந்து கம்ப்ளீட்டா ஒரு பிஜேபியுடைய பை ப்ராடக்ட், ஆர்எஸ்எஸ் ஓட இயக்கத்துல வரக்கூடிய ஒரு பொம்மைகள்ல ஒண்ணுதான் அவரு. ஆனா அவருக்குன்னு ஒரு இண்டிவிஜுவாலிட்டி அவர் மெயின்டைன் பண்றாரு. நான் வந்து தனியான ஆளு, எனக்குன்னு தனியா ஒண்ணு வேணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தையும் அவர் மெயின்டைன் பண்றாரு. ஸோ இந்த தனியான ஒரு ஆளு என்கிற பிம்பத்துக்கும் ஆர்எஸ்எஸ் இயக்கக்கூடிய பிம்பத்துக்கும் இடையில வித்தியாசம் இருக்கு. இன்கம் டேக்ஸ் கேஸு, அமலாக்கத்துறை கேஸு, அவர் மேல இருக்கக்கூடிய அந்த கணக்கு காட்டுறதுல இருக்க பிரச்சனைகள்ல தான் அவர் அரசியலுக்கே வர்றாரு. நடத்திக்கிட்டு இருந்தார். மிதுனும் விஜயும் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் ஒரு பெரிய அளவுக்கு பெரிய கட்டத்துக்கு அதெல்லாம் மூவ் ஆச்சு. ஆனா இவ் எடப்பாடியுடைய மகனை பிடிச்சி மகனையும் சம்பந்தியும் அரெஸ்ட் பண்ணிடுவோம், தேவைப்பட்டா உன்னையும் அரெஸ்ட் பண்ணுவோம்னு ஒரு பெரிய த்ரெட்டு வந்து அஹ், amit shah கிட்ட இருந்து வந்த உடனே இவர் போய் சரண்டர் ஆனார். அந்த சரண்டர் ஆனது வந்து எல்லா விஷயத்தையும் தள்ளி போட்டுச்சு. ஸோ இப்போ வந்து விஜய் வந்து யோசிக்கிறார்.
இதுதான் உண்மைங்கிறாங்க. எப்படி அதிமுகவை வந்து மிதுனை வச்சு சம்பந்தியை வச்சு எடப்பாடியை உள்ளே இழுத்தாங்களோ அதே மாதிரி விஜய் அவர்களையும் இந்த இடி ஐடியை வச்சு தான் உள்ளே இழுத்துருக்காங்க. அவர் பேசக்கூடிய ஒவ்வொரு பேச்சு அசைன்மெண்ட்டும் வந்து பாஜகவிலேருந்து வந்தது தான். இப்போ அவர் வந்து நான் அப்படி வர இப்போ எப்படி இபிஎஸ் நாங்கள் போனால் உங்களுக்கு என்னென்னு சொல்கிறாரு, அது மாதிரி சொல்ல போகிறோன்னு சொல்லாமல் சொல்லிட்டாரு கோயம்புத்தூரில், கூடிய விரைவில் சொல்லிடுவார். இந்த மெகா பிரம்மாண்ட கூட்டணியில் இன்னொருத்தர் யார் பெண்டிங்? நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள். சீமான் நான் தனிச்சே நிற்பேன் தனிச்சே நிற்பேன்னு சொல்லி அதெல்லாம் இனிமேல் வேலைக்கு ஆகாது ராஜா, ஒரு கவுன்சிலர் சீட்டோட நம்ம வர முடியாது, கூட்டணிக்கு தான் போகணும்னு சொல்லி ஏகமாக முடிவெடுத்த பிறகு அவருக்கும் அங்கேருந்து ஒரு அசைன்மெண்ட் வந்துருச்சு. என்ன? பதினஞ்சு சீட்டு ஐநூறு ஸ்வீட்டு, ஸ்வீட் பாக்ஸ் வேறு தப்பாக நினச்சிக்காதீங்க. பதினஞ்சு சீட்டு தர்றோம், ஐநூறு ஸ்வீட் பாக்ஸ் தர்றோம், நீங்கள் நம்ம கூட்டணிக்கே வந்துடணும். நீங்கள் வர்ற வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணணும்? திமுகவை போட்டு மேக்சிமம் தாக்கு தாக்கு தாக்குன்னு தாக்கிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் பாட்டு தனியாக நின்று ஏதாச்சும் ஓட்டை பிரிச்சிங்கன்னா அது சமயத்தில் திமுகவுக்கு சாதகமானாலும் ஆயிரும், நீங்கள் எங்கள் பக்கம் வந்துடணும்னு சொல்லி அந்த பாஜக அவருக்கு உத்தரவு போட்டிருக்குன்னு சொல்லி அதையும் ஏற்றுக்கிட்டாரு. இதையெல்லாம் வச்சு தான் எடப்பாடி அவர்கள் வந்து தைரியமாக சொல்கிறாரு, கூடிய சீக்கிரம் பாருங்க இன்னும் பல கட்சி எங்களுக்கு உள்ளே வரப்போகுது அப்படிங்கிறாரு. என்ன கட்சி வந்தாலும் பொதுமக்களும் அரசியல் நோக்கர்களும் அதிமுகவில் தொண்டர்களும் என்ன நினைக்கிறாங்கன்னா, இவங்க எதுக்குப்பா அப்படி கூட்டணி சேர்றாங்க? திமுகவை காலி பண்ணணும், அது ஒன்று தான் நோக்கம்னா அது ஒரு பெரிய கொள்கையா? அப்படி என்ன திமுக செஞ்சிருச்சு? இவங்க செய்யாத அது என்ன செஞ்சிருச்சு? பாஜக வந்து தமிழ்நாட்டு உரிமையில மறுக்கப்படுது. அம்மாவை பற்றி தப்பாக பேசிச்சு, அண்ணாமலை என்னென்னமோ பேசினாரு, அதெல்லாம் விட்டுவிட்டு இப்போ என்னமோ சொல்கிறாங்க பாஜக நல்ல கட்சிங்கிறாங்க. இந்த பக்கம் வந்து விஜய் வந்து என்ன பண்ணார், ஒரு படம் வெளியே வருதுன்னா ஐம்பது ரூபா டிக்கெட்டு ஐநூறுரூவா கொடுத்து தொண்டர்களை கஷ்டப்பட்டு போய் பார்த்தேன், நூற்றுக்கணக்கான கோடியை வாங்கிட்டு முப்பது கோடின்னு அவர் ஏமாத்திருக்காருன்னு அவரை பற்றி பேசுகிறாங்க. அதில் தப்பிக்கத்தான் அவர் இப்படி வந்திருக்காருன்னு சொல்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி சீமான் சொல்லவே வேணாம், அவர் இது வரைக்கும் எங்கேயுமே ஜெயிச்சதே கிடையாது. அவருடைய அசைன்மெண்ட்டே வந்து அடுத்த ஆளை தோக்கடிக்கணும், அது எங்கே தோக்கடிக்கணுங்கிறதுக்கு தான் அவருடைய ப்ராஜெக்ட் போடுறாருன்னு அவரை சொல்கிறாங்க. இப்போ இந்த பாட்டாளி மக்கள் கட்சின்னு ஒரு கட்சி அப்பா அம்மாவோன்னு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்களே, அது என்ன பெரிய கொள்கையா அது? அப்பா சொல்கிறாரு, அப்பா திமுக பக்கம் போவாங்கிறாரு, மயன் சொல்கிறாரு ஐயோ வேணாம் நம்ம வந்து பாஜக பக்கம் போவோம், அஞ்சு என் மேலே ஹரியானா மருத்துவக் கல்லூரி வழக்கு இருக்குது, நம்மளை விட மாட்டாங்கன்ட்டு அவர் துடிக்கிறாரு. ஆக பார்க்க போகிறப்ப இந்த கூட்டணியில் வந்து எதுவுமே வந்து கொள்கை இருக்கிற மாதிரியோ மக்களுக்கு நல்லது செய்கிற மாதிரியோ தெரியலையே. இது ஏதோ திமுக வந்து பெரிய குற்றவாளி கட்சி மாதிரியும் அது வந்து ஒரு தீண்டத்தகாத கட்சி மாதிரி இவங்க ஒரு ஒரு பிம்பத்தை ஏற்படுத்த நினைக்கிறாங்க. ஆனால் மக்கள் சும்மா இருப்பாங்களா? இதெல்லாம் கணக்கு போட்டு பார்ப்பாங்களா இல்லையா? திமுக வந்து முடிஞ்ச அளவு வந்து பொது நன்மைகளை தானே செஞ்சிருக்கு. திமுக மேலே சில அதிருப்தி இருக்கலாம். கூட்டணி கட்சியில் வந்து இப்போ கொடிக்கம்பங்களை அஞ்சஞ்சே நடவிடலைன்னு சொல்லி விசிகா தொண்டர்களோட போராட்டம் பண்ணாங்க, அது அப்புறம் சரி பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி திமுக கூட்டணியில் இருந்த சில கட்சிகளுக்கு இந்த உள்ளாட்சி தேர்தலில் நகராட்சி பேரூராட்சியில் வந்து அது திமுக மாவட்ட தலைமைகள் வந்து சரியான சீட்டு கொடுக்கல, மதிக்கலை, அவங்கள வந்து உதாசீனப்படுத்துனாங்கிற குற்றச்சாட்டுலாம் பல இடங்களில் இருக்குது தான். இருந்தாலும் அந்த கூட்டணி கட்சியெல்லாம் திமுகவுடைய வெற்றிக்கு விட்டு கொடுக்கல, உழைச்சாங்க. ஏன் உழைச்சாங்கன்னா, இதை விட மோசமானது பாஜகவும் அதிமுகவும் வந்தால் நாடு குட்டிச்சவராக போயிடும், நம்மளுக்கு கொடி கூண்ட இடம் விடாட்டியும் பரவாயில்ல, நம்ம கட்சிக்கு சீட்டு கொடுக்காட்டியும் பரவாயில்ல, நம்மளுக்கு வந்து அரசியல் அதிகார பங்களிப்பு தராட்டியும் பரவாயில்ல, இங்கே வந்து அதிமுக பாஜக கால் உண்டு விடக்கூடாதுங்கிறதுல உறுதியாக இருக்கிறாங்க இந்த திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகள். அது அவங்க சுயநலத்துக்காக அல்ல, இந்த நாட்டை காப்பாற்றுறதுக்கு. காரணம், இந்த மாநில உரிமைகளை வந்து காப்பாற்றணும், இந்த மும்மொழி கொள்கையை எதிர்க்கணும், நீட்டு தேர்வை எப்படியாவது இந்த இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்து அந்த நீட்டு தேர்வை ஒழிக்கணும், தமிழ்நாட்டுக்கு நிவாரணம் தர மறுக்கிற அந்த மத்திய அரசிட்டிருந்து நிவாரணத்தை பெறுறதுக்கான முயற்சி பண்ணணும்.
ஒரு ரூபா காசு வரியை வாங்கிட்டு இருபத்தெட்டு பைசா கூட கொடுக்க மறுக்கிற இந்த ஒன்றிய பாஜக அரசை நம்ம இங்கே கால் உண்ட விடக்கூடாது. சிறுபான்மை மக்களுடைய உரிமைகளை பறிக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்க சொத்துக்களையும் வக்போர்டு திருத்த சட்டம் கொண்டு வந்து பறிக்க நினைக்கிற இந்த பாஜக விடக்கூடாது. இப்படி பல விஷயங்களில் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் இந்து முஸ்லீம் கிறிஸ்தவ எல்லா மக்களுக்கும் பாதகமாக செயல்படக்கூடிய இந்த பாஜகவையும் அதுக்கு சுயநலத்துக்காக ஆதரவு கொடுக்குற அதிமுகவையும் தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக உள்ளே வர இருக்கிற அந்த தவெக விஜயையும் நாம் தமிழரையும் இங்கே இனிமேல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அடையாளம் தெரியாமல் ஆக்கினுங்கிற முடிவே மக்கள் எடுத்துட்டாங்க. குறிப்பாக அதிமுக தொண்டர்களும் எடுத்துட்டாங்கங்கிற ஒரு செய்தி தான் இப்போ வந்து பிரபலியமாக பேசப்பட்டு வருது. திமுக தரப்பில் ஒரு சில குறைகள் இருந்தாலும் குற்றங்கள் இருந்தாலும் அதையெல்லாம் சரி பண்ணி அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து நூறு சதவீதமாக சரியாக நடக்கக்கூடிய ஒரு திராவிடர் மாடல் ஆட்சியை வந்து நிச்சயமாக ஸ்டாலின் கொடுப்பாருங்கிற நம்பிக்கை வந்து நீ பெண்கள்கிட்டையும் ஒட்டுமொத்த கூட்டணி கட்சிகள்கிட்டையும் வந்துருச்சுங்கிற பலமான கருத்து நிலவ ஆரம்பிச்சிருக்கு. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த உள்ளத்துள்ளபடி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற அரசியல் செய்திகள் நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடியதை உங்கள் வீட்டுக்குள்ளே நாலு சூழலுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம இந்த உள்ளத்து உள்ளபடி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பிய வீடியோவை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். உங்கள் அன்பன் ashraf ali. நன்றி, வாழ்த்துக்கள்.